இப்போ முருகப்பெருமானை எப்படி வடிவமைச்சிருக்காங்களோ அதே மாதிரிதான் இங்க வந்து ஐயப்பனையும் கேரளால வடிவமைச்சிருக்காங்க. அது வந்து வாசியின் ரூபம் தான். எல்லாரும் கேட்கறது இதுதான், வாசிக்கு மந்திரம் இருக்கா அப்படின்னு எல்லாரும் கேட்கறாங்க. என்னன்னா காற்றுக்கு மந்திரமா அப்படிலாம் கேட்கறாங்க எல்லாரும். கண்டிப்பா காற்றுக்கு மந்திரம் உண்டு. இந்த உடலும் உயிரும் பிறந்தது ஏதோ ஒரு செயலை இந்த உலகத்துல நீங்க செய்யறதுக்காக தான் பிறந்திருப்பீங்க. அந்த செயலை செய்யறதுக்கு நிறைய தடைகள் வரும், எக்கச்சக்க தடைகள் வரும். அந்த தடைகள் எல்லாம் உடைச்சி எறியறது உங்களுடைய வாசி மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணா அந்த தடைகள் எல்லாம் உடைச்சி எறியும்.
வணக்கம் நேயர்களே, உங்க எல்லாரையும் நான் அகத்தியர் வாசியோகத்துக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க போறோம்னா, மூக்குல சுவாசம் இழுக்காம சிரஸ்ல இருந்து சுவாசம் இழுக்கிற வாசியோக பயிற்சியில மேல்நிலை அடைந்த வாசியோகி ஐயா ஆனந்தராஜா ஐயாவை தான் நம்ம பார்க்க போறோம். ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
ஐயா, இப்போ வந்து மார்கழி மாசம் நடக்க போகுது, இனிமே வரப்போகுது. ஐயப்பன் சாமி சீசன் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ அந்த ஐயப்பன் சாமி வந்து பாத்தீங்கன்னா கேரளால சபரிமலையில பிரதிஷ்டை செஞ்சிருக்காங்க. இப்போ ஐயப்பன் சுவாமி அவங்களுடைய பிரதிஷ்டை செய்யப்பட்ட நோக்கம் என்ன, அந்த ஐயப்பன் சாமியோட ஆன்மீக சூக்ஷ்மம் என்னங்க ஐயா, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க கேரளால. ஐயப்பனை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தா, அவரும் ஒரு குழந்தை வடிவத்துலதான் உட்கார்ந்திருக்காரு. குழந்தை வடிவத்துல உட்கார்ந்திருந்தாலே அது எல்லாமே வாசியின் ரூபம் தான் சித்தர் மகான்கள் எல்லாம் சொல்றாங்க. இப்போ வாசியின் ரூபம் அப்படின்னா இப்போ முருகப்பெருமானை எப்படி வடிவமைச்சிருக்காங்களோ அதே மாதிரிதான் இங்க வந்து ஐயப்பனையும் கேரளால வடிவமைச்சிருக்காங்க. அது வந்து வாசியின் ரூபம் தான். அப்ப வாசியின் ரூபமா இருக்கனால அது குழந்தையா இருந்தாலும் அவருக்கு வயசாகவே ஆகாது. அப்படி வயசாகாம இருந்தாலே அது வாசியின் வெளிப்பாடு தான். அப்ப வாசி தான் ஐயப்பனுடைய உருவம் அப்படின்னு எல்லா சித்தர் மகான்களும் வடிவமைச்சிருக்காங்க. அதுக்கு பல விதிமுறைகள் வச்சிருக்காங்க. எப்படின்னா 48 நாள் விரதம் இருக்கணும், அதுக்கப்புறம் நான்வெஜ் எதுவும் சாப்பிடக்கூடாது, அதே மாதிரி எந்த ஒரு யாரோடும் இன்பம் கொள்ளக்கூடாது, பெண்களோடு போகம் பண்ணக்கூடாது அப்படின்ற அந்த அந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் வச்சுதான் ஐயப்பனுக்கு மாலை போட்டு அந்த 18 படியை தாண்டி போகணும் இந்த 18 படி அப்படின்றது வந்து நம்ம வாசியில ஒவ்வொரு நிலையா கடந்து போறதுதான் அந்த 18 படி. அந்த காற்று வந்து ஒவ்வொரு படியா கடந்து போய் கடந்து போய் தான் இறைவனோட பாதத்தை அடையும். அதுக்காகத்தான் இந்த 18 படியுமே பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. இந்த 18 படி அப்படின்றது வந்து 9 அப்படின்னு எல்லா சித்தர் மகான்களும் பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. அந்த 9 அப்படின்றது வந்து மனித உடல்ல இருக்கும்போது நமக்கு இருக்கக்கூடிய அறிவு ஆறறிவு. அப்படி ஆறறிவா இருக்கிற மனிதன் இந்த 9 படிகளை கடக்கும் போது 9 அறிவுகளை அவன் அடைகிறான். 18 அப்படின்றது வந்து 9, அதுதான் விஷயம். அந்த 18 ஏன் வந்து 9ன்னு வைக்காம 18ஆ வச்சாங்க அப்படின்னு பார்த்தா, ஒவ்வொரு மனிதனுக்கும் 2 நாடி. எப்படின்னா சந்திர நாடி இருக்கு, சூரிய நாடி இருக்கு. அப்போ 9 9 × 9 தான் 18. அப்போ ஒவ்வொரு மனிதனுடைய நாடியின் கணக்கை வச்சுதான் இந்த 18 படியுமே எல்லா சித்தர் மகான்களும் பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்காங்க. அப்படிதான் 18 படியை தாண்டி அந்த சந்திர நாடி சூரிய தாண்டிய நாடியை தாண்டி தான் நம்ம வாசி மேற்கொண்டு சிரசுக்குள்ள ஒடுங்கிறதுக்கு பயணிக்கணும். அப்போ ஐயப்பன் அப்படின்ற உருவமும் கண்டிப்பா வாசியின் வடிவம் தான் அப்படின்னு எல்லா சித்தர் மகான்களும் சொல்லாம சொல்லி பிரதிஷ்டை பண்ணி நம்மளை எல்லாரையும் வழிபட வச்சிருக்காங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க.
ஐயா, வாசியோகம் பயிற்சி செய்யறதுக்கு மூலமான மந்திரம் இருக்குங்களா ஐயா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
எல்லாரும் கேட்கறது இதான், வாசிக்கு மந்திரம் இருக்கா அப்படின்னு எல்லாரும் கேக்குறாங்க. என்னன்னா காற்றுக்கு மந்திரமா அப்படிலாம் கேக்குறாங்க எல்லாரும். கண்டிப்பா காற்றுக்கு மந்திரம் உண்டு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எல்லா மந்திரமும் காற்றின் அசைவுல தான் செயல்படுது. இதை நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்க. காற்றின் அசைவை வச்சுதான் ஒரு ஒளி கிரியேட் ஆகுது. அப்போ காற்றின் அசைவுக்கு ஒரு ஒளி கிரியேட் ஆகுது அப்படின்னா அந்த அந்த சத்தம் தான் அந்த காற்றின் அசைவுடைய மந்திரம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம உடலுக்குள்ளேயும் காற்று இருக்கு. அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய காற்று எப்படி உடம்புக்குள்ள செயல்படுது அப்படின்னு சொல்றதுக்காக இருக்கக்கூடிய மந்திரம் தான் வாசி மந்திரம். அப்போ வாசி மந்திரம் இல்லாம நாம ஜெபம் பண்ணோம்னா நம்ம உயிருடைய அளவு தெரியாது. இப்போ உயிருடைய அளவு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பா அந்த உயிருடைய அளவு தெரியணும் அப்படின்னா வாசி மந்திரம் தெரிஞ்சிருந்தா அந்த உயிருடைய அளவு உங்களுக்கு தெரியும். அப்ப வாசி மந்திரம் வச்சு நீங்க வாசி யோக பயிற்சி செய்யும் போது உங்களுடைய உயிரின் அளவு எந்த அளவோ அந்த அளவு மட்டும்தான் சிரசுக்குள்ள போய் ஒடுங்கும். நிறைய காற்று வந்து சிரசை நோக்கி பயணிக்காது. நிறைய காற்று சிரசை நோக்கி பயணிச்சா உடல்ல நிறைய பிரச்சனை வரும். அதனாலதான் வாசி மந்திரம் இல்லாம நாம 10ஆம் வாசல்ல ஊதக்கூடாது. வாசி மந்திரம் இல்லாம நம்ம 10ஆம் வாசல்ல ஊதுனா கண்டிப்பா நமக்கு உடல்ல நிறைய பிரச்சனை வரும். ஏன்னா நிறைய வாசி தலையை நோக்கி பயணிக்கும். அப்படி தலையை நோக்கி நிறைய வாசி பயணிக்கும் போது, அளவு தெரியாம பயணிக்கும் போது, அந்த மூளையில போய் அந்த நிறைய காற்று உள்ளுக்குள்ள பயணிக்கும் போது கண்டிப்பா நமக்கு உடல்ல ஏதாவது ஒரு பார்ட்டுல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும். நம்ம தொடர்ந்து வாசியோக பயிற்சியை செய்யவும் முடியாது. அதனாலதான் வாசிக்கு மிக மிக முக்கியம் மந்திரம். அந்த மந்திரம் நம்ம உடம்புல எப்படி ஓடுது, இந்த வாசி, இந்த மூச்சு காத்து எப்படி ஓடுதுன்னு கண்டுபிடிச்சி அந்த மந்திரம் என்பது நம்ம மூச்சு காத்துடைய அளவு. அந்த மூச்சு காத்தோட அளவு தெரிஞ்சாதான் நம்ம வாசியோக பயிற்சியே செய்ய முடியும். வாசியோக பயிற்சிக்கு ஆதி மூலமானதே மந்திரம் தான். ஒரு காரு இல்லாம நீங்க கார் ஓட்ட கத்துக்க முடியாது. அது மாதிரிதான் வாசி மந்திரம் இல்லாம நீங்க வாசியோக பயிற்சி செய்யவே முடியாது. அப்படி செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உடல்ல பிரச்சனை வந்தே தீரும். இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. வாசியோக பயிற்சி செய்யணும்னா மொத மொத முக்கியம் உங்களுடைய வாசி மந்திரம்.
ஐயா, இப்ப வாசி மந்திரம் பத்தி விளக்குனீங்க ஐயா. இப்போ அந்த வாசி மந்திரம் வந்து ஒருத்தர் தினமும் வந்து உச்சாடனம் செய்யறாரு, அப்போ அவருக்கு வந்து என்ன மாதிரியான நல்ல மாற்றங்கள் ஏற்படும்ன்றதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
வாசி மந்திரம் அப்படின்றது நீங்க வாசியோக பயிற்சி செய்யறதுக்காக மட்டும் இருக்கிற மந்திரம் கிடையாது. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வாசி தான் உங்களுடைய உயிர். அந்த உயிருடைய மந்திரத்தை தெரிஞ்சா மட்டும்தான் அந்த உயிருடைய மந்திரத்தை நீங்க உச்சாடனம் பண்ண பண்ண உங்களுடைய உடலும் உயிரும் ஏதோ ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இங்க பிறந்திருக்கும். இந்த உடலும் உயிரும் பிறந்தது ஏதோ ஒரு செயலை இந்த உலகத்துல நீங்க செய்யறதுக்காக தான் பிறந்திருப்பீங்க. அந்த செயலை செய்யறதுக்கு நிறைய தடைகள் வரும், எக்கச்சக்க தடைகள் வரும். அந்த தடைகள் எல்லாம் உடைச்சி எறியறது உங்களுடைய வாசி மந்திரத்தை நீங்க ஜபம் பண்ணா அந்த தடைகள் எல்லாம் உடைச்சி எறியும். தடையெல்லாம் உடைச்சி எறிஞ்சு உங்க உடலுக்கும் உங்க உயிருக்கும் எதுக்காக வந்து பிறந்ததோ அதை நோக்கி நீங்க பயணிக்க முடியும். அதை நோக்கி பயணிக்கும் போது இந்த பூமண்டலத்துல நீங்க எதுக்காக பிறந்தீங்களோ அதை நீங்க செஞ்சிட்டீங்கனாலே உங்களுக்கு அடுத்த பிறவி கிடையாது. அப்போ வாசி மந்திரத்தை சேட் பண்ணாலும் வாசி மந்திரத்தை நீங்க டெய்லி சொல்லிக்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த பிறவி இருக்காது. இது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அடுத்த பிறவி இருக்கக்கூடாதுன்னா கண்டிப்பா உங்களுக்குள்ள ஓடக்கூடிய அந்த மூச்சு காத்து தான் கடவுள்னு தெரிஞ்சு அந்த மூச்சு காத்தான அந்த வாசிக்கு ஒரு மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை தெரிஞ்சு அந்த மந்திரத்தை ஒவ்வொரு நாளும் நீங்க ஜெபம் பண்ண ஜெபம் பண்ண அந்த மந்திரம் நீங்க ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி உங்களுக்குள்ள நிறைய உங்க வாசியில அது கலந்துருச்சுன்னா நீங்க எத்தனை தடவை ஒரு நாளைக்கு மூச்சு விடுறீங்களோ அத்தனை தடவை அந்த வாசி மந்திரத்தை சொன்னதுக்கு சமம். அப்படி சொல்லும் போது நீங்க எந்த மந்திரத்தையும் நீங்க உச்சரிக்க தேவையில்ல.
நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நீங்க எத்தனை தடவை மூச்சு விடுறீங்களோ அந்த அளவுக்கு அந்த வாசி மந்திரம் உள்ளுக்குள்ளேயே ஜபமாகிட்டே இருக்கும். நீங்க அந்த வாசி மந்திரத்தை நினைக்க நினைக்க அது பாட்டுக்கு ஜபமாகிட்டே இருக்கும். அப்படி ஜபமாக ஜபமாக உங்களுடைய உயிர் புனிதப்படும். அதன் மூலியமா உங்க உடல்ல இருக்கக்கூடிய நோய்கள் எல்லாம் விலகும். அதுக்கப்புறம் நீங்க எதுக்காக பிறந்தீங்களோ அந்த பிறந்ததற்குரிய சாதனைய கண்டிப்பா நீங்க செய்வீங்க. அதுல எந்த தடையும் வராது. அது எந்த தடையும் வரக்கூடாதுன்றதுக்காகத்தான் இந்த வாசி மந்திரம் வாசியோக பயிற்சி செய்யறதுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய பிறவிக்குரிய பயனை அடையறதுக்கும் இந்த வாசி மந்திரம் தான் முக்கியமானது. வாசி மந்திரம் சொன்னா மட்டும்தான் உங்களுடைய உயிரான உங்க இறைவனை நீங்க வணங்கினா மட்டும்தான் நீங்க எதுக்காக பிறந்தீங்களோ அதை செய்ய முடியும். அதனால வாசி மந்திரத்தை சேட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளும் விலக்கும். அதே மாதிரி பில்லி சூனியம் ஏவல் போன்ற கெட்ட துஷ்ட சக்திகள் எதுவுமே வந்து உங்களை அண்டவே அண்டாது. நல்லபடியா நோய் நொடி எதுவுமே இல்லாம தீர்க்க ஆயுளோட நீங்க பயணிக்க முடியும்.
ஐயா, இப்ப நம்ம சேனல்ல வந்து ஷார்ட்ஸ்ல வந்து ஒரு அன்பர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க என்ன எல்லாத்துக்குமே அகத்தியரையே முன்கூட்டி சொல்றீங்க, அகத்தியருக்கும் முன்னாடி பதஞ்சலி இருந்தாரு இல்லையா, பதஞ்சலி முனிவர் தானே எல்லாருக்கும் மூத்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஐயா.
பதஞ்சலி இதையும் தாண்டி 4000 வருஷத்துக்கு முன்னாடியே பதஞ்சலி வந்து இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஆக்சுவலா அகத்திய மகான் அப்படின்றவரு யுக யுகமா கூட இருந்திருக்காரு. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு யுகமா கடந்து வர கடந்து வர எல்லா யுகத்திலையுமே அகத்திய மகான் இருந்திருக்காரு.